நாங்களும் விளையாடினால் அர்ஜுனா ஓட முடியாது, சந்திரசேகர் தெரிவிப்பு. என் மீது அவதூறு பரப்பாமல் ஆதாரம் இருந்தால் சட்ட நடவடிக்கை எடுங்கள், செல்வம் அடைக்கலநாதன் சவால். சபையில் இருந்து பாதுகாப்பு பிரிவினரால் அகற்ற நேரிடும், சபாநாயகர் அர்ஜுனாவுக்கு எச்சரிக்கை. அரசாங்கத்தின் தவறை சபையில் ஒப்புக்கொண்ட பிரதமர். கொழும்பில் வெடித்த போராட்டம், களத்திற்கு வந்த மனோ எம்பி. யாழ் மாநகர சபைக்கு எதிராக பழக்கடை வியாபாரிகள் போராட்டம். நெல்லுக்கான உத்தேச விலை விவசாயிகளுக்கு போதாது, கோடீஸ்வரன் தெரிவிப்பு. புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் மீள் பரிசீலனை, வெளியான தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கருத்து வெளியிட்ட கோட்டாபய. சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குங்கள், ஸ்ரீதரன். அனுரவும் சிஐடியினரும் முட்டாள்கள், சீரும் பிள்ளையான்.
தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியா நெற்சந்தைப்படுத்தல் சபையினால் இன்றைய தினம் நெற்கொள்வனவு மேற்கொள்ளப்படவில்லை என விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
அரசாங்கம் விவசாயிகளிடமிருந்து உத்தரவாத விலையில் நெல் கொள்வனவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்ட போதும் வவுனியா மாவட்டத்தில் உள்ள நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் விவசாயிகளிடமிருந்து இன்றைய தினம் நெல்லினை கொள்வனவு செய்யப்படவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் நெல் கொள்வனவிற்கான நிதி தமக்கு கிடைக்காமையினாலேயே நெல் கொள்வனவினை முன்னெடுக்கவில்லை என்றும் திங்கட்கிழமைக்கு பின்னரே நெற்கொள்வனவினை மேற்கொள்ள முடியும் என நெல் சந்தைப்படுத்தும் சபையினர் தமக்கு தெரிவித்ததாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதேவேளை விவசாயிகளின் நெற்செய்கைக்கான செலவு என்ன, விவசாயிகளின் கஷ்டங்கள் என்ன என்பது கவனத்தில் கொள்ளாத இந்த அரசாங்கம் விவசாயிகளின் கோரிக்கைகள் புறந்தள்ளப்பட்டு நெல்லுக்கான விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட கமக்காரர்கள் அதிகார சபையின் செயலாளர் நிரஞ்சன் தெரிவித்தார். வெள்ள அனர்த்தம் காரணமாக பாரிய நஷ்டங்களை எதிர்கொண்ட விவசாயிகள் அதிலிருந்து மீள முடியாத நிலையில் உள்ள போது அரசாங்கத்தின் செயற்பாடுகள் கவலை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நெல்லுக்கான விலை உரிய நேரத்தில் நிர்ணயிக்கப்படவில்லை, தற்பொழுது நிர்ணயிக்கப்பட்ட விலையும் போதுமானதாக அமையவில்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தின் பெரும்போக்கு அறுவடை நிறைவடையும் நிலையில் அரசாங்கத்தினால் நெல்லுக்கான விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சிவப்பு நெல் நூற்று இருபது ரூபாவாகவும், சம்பா நெல் நூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாகவும், கீரி சம்பா நூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவாகவும் அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
நெல்லுக்கான விலை அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் நெல்லினை எண்ணாயிரம் ரூபாவுக்கு தனியார் கொள்வனவு செய்கின்றனர். விவசாயிகளாகிய எமக்கு இம்முறை பாரிய மழை வெள்ளம் மற்றும் நோய் தாக்கம் காரணமாக அழிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பத்தாயிரம் ரூபாவுக்கு கூட நெல்லை விற்பனை செய்தாலும் எமது நஷ்டத்தினை ஈடு செய்ய முடியாத நிலையில் விவசாயிகளாகிய நாம் கவலையில் உள்ளோம் என்றும் விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
இப்போ அரசாங்கம் நெல் விலை இப்போ தான் அறிவிச்சிருக்கணும். அறிவிச்சு நேற்று தான் அறிவிச்சிருக்கணும். எங்களுக்கு வந்து ஜனவரி முதலாம் தேதியே நாங்கள் நெல் வெட்ட தொடங்கிடுவோம். அப்போ வடபாதியில் ஃபுல்லாக நெல் முடிஞ்சு முடிய தானே விலையை அறிவிக்கணும். விலை அறிவித்தாலும் இந்த நூற்றி இருபது ரூபா வெள்ளைக்கு அறிவிச்சிருக்காது, காணாது. இப்போ அவங்க வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ படி எடுத்துக்கொண்டு போகிற நெல்லை வந்து எண்ணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் அறிவிச்சது படி பார்த்தா நூற்றி இருபது ரூபா பார்த்தா எழுபத்தி ரெண்டு கிலோ நெல் இந்த விலை வந்து எண்ணாயிரத்தி அறநூறுவா தான் வருது. எண்ணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா வருது. அப்போ நாங்கள் பச்சை நெல் வந்து கொடுக்குறோம். பச்சை நெல்லை வந்து எண்ணாயிரம் ரூபா படியே முதல் கொடுத்துட்டோம். அப்போ அப்போ இந்த இந்த விலை காணாது. இப்படியும் அரசாங்கத்தின் விலை வந்து காஞ்ச நெல்லுக்கு ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது ரூபா தான் வேணும். நூற்றி ஐம்பது ரூபா இல்லாட்டி கட்டாது. நாங்கள் ஒரு பேக் காய போட்டு அள்ளுறதுக்கு ஆயிரத்தஞ்சூறுவா போகுது. அப்போ இவன் இந்த விலை வந்து கட்டாது. இந்த இதில் இப்போ யாருமே நெல் கொண்டு வந்து கொடுக்க இல்லை. இது இன்றைக்கு சும்மா திறந்து வச்சுட்டு நிற்கிறோம். இப்படியே இப்போ இந்த ரெண்டு நாளில் இழுத்து போ மூடிட்டு போயினோம். இப்போ வடபாதி எங்களுக்கு இரண்டாம் உழவுக்கு கீழே ஃபுல்லாக முக்கால்வாசி நெல்லை முடிஞ்சுது, காவாசி தான் கிடக்கு. அப்போ அந்த காவாசி இந்த விலையும் வந்து இப்போ நூற்றி இருபது ரூபா அறிவிச்சிருக்கு. வெள்ளைக்கு நூற்றி இருபது ரூபா, கடைசி விலை வந்து நூற்றி முப்பது ரூபா அறிவிச்சு சம்பாவுக்கு. அது ஒன்று அந்த விலைக்கு யாரும் நெல் இங்கே கொடுக்கவும் போக மாட்டேன். எல்லாம் வந்து தனியார் தான் நெல் எடுக்கும். அரசாங்கம் சும்மா பேருக்கு இதை திறந்து வச்சு இப்படியே ஒரு காலம் இப்போ சாங்கு காட்டுறதான் வேலை. நாங்கள் நெல் கட்டுறோம் மூடுறோம் அப்படின்ட்டு. இப்போ நெல் முடிஞ்ச முடிய தான் திறந்துருக்கணும். விலை அறிவிச்சது எப்போ அறிவிச்சது? ஜனவரி முதலாம் தேதி நெல் விட தொடங்கினது. விலை அறிவிச்சிருக்கேன் இப்போ பிப்ரவரி இன்றைக்கு ஆறாம் தேதி தான் விலை அறிவிச்சிருக்கணும். அது அதுவும் வந்து இதான விலை தான், குறைஞ்ச விலை தான் அறிவிச்சிருக்கு. இதில் ஒன்றும் சரிப்பட்டு வராது.
சமூக வலைதளங்களில் கோழி போல் கொக்கரித்துக் கொண்டிருக்க எம்மால் முடியாது, நாம் திருப்பி அடித்தால் அர்ஜுனாவால் ஓட முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார்.
இந்த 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 இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை பார்த்து கோழி மாதிரி கொக்கரிக்கின்ற பல்வேறு ஆட்களும் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் நான் அண்மையில் எங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள், வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள். வரவேற்று அவர்களோடு உரையாடினார்கள், கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது கருத்துக்கு சொல்லுங்க பாப்போம். තප්පරයක් දෙන්නකො කමන්නේ මොකද කියලා බලමු. දෙ.
නම කියවුන්නේ නෑනේ. කාලය අපරාධ යනවා.
හරි இல்ல இல்ல என்ன என்ன இல்ல அர்ஜுனா என்ன வேண்டா சரியா, நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறத புரிஞ்சு கொண்டு கதைங்க சரியா. நீங்க நீங்க சும்மா இந்த இல்ல ஒன்று மறந்துடாங்க சரியா.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. ப்ளீஸ், சரியா? அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க, சரியா? நீங்க நீங்க நடத்தி கொண்டிருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு Facebookல போட்டுக்கொண்டு லைவா இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும், சரியா?
ගරු ඇමතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා.
அதனால் ப்ளீஸ், சரியா? அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்க இனி இது உங்களுக்கு நீங்க சந்தர்ப்பம் ஐயா, உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தான் கேளுங்க.
ගරු ඇමතුමා, කාලය අවසන්.
சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்களோட சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள். அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைமை டைமை கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கு முடியல.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා, ඇමතුමා
உங்களுக்கு உங்களுக்கு டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது, உங்களுக்கு எதிர்கட்சி இருக்குது, அந்த எதிர்கட்சிக்கு.
අවසන් කරන්න. ගරු වේලුසාමි රාධකෘෂ්ණන් මන්ත්‍රී.
முகப்புத்தகங்களில் எனக்கு அவதூறு பரப்பும் வகையில் சில குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகிறது. அதற்கான ஆதாரங்கள் உங்களிடம் இருந்தால் சட்ட ரீதியாக அதனை கொண்டு சென்று நடவடிக்கை எடுங்கள். நான் தயாராக இருக்கிறேன். அதை விட்டு என் மீது அவதூறு பரப்ப வேண்டாம் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் பல பொருட்களை இறக்குமதி செய்கின்றோம்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஒரு நிமிடம்.
කාලය අවසන්.
பல பொருட்களை இறக்குமதி செய்கின்றோம். ஆனால் வெளிநாட்டிலே எங்களுடைய நாட்டிலே உற்பத்தி செய்கின்ற அந்த விதைகளை கொண்டு வந்து நீங்கள் இங்கு விவசாயம் செய்கின்ற போது அத்தனை பழங்களும் எங்களுடைய நாட்டிலே உருவாகின்ற சூழல் சூழல் எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது. ஆகவே அந்த பழங்களையும் எங்களுடைய தேசத்திலே வெளிநாட்டில் இருந்து அந்த விதைகளை கொண்டு வந்து இங்கே உற்பத்தி செய்கின்ற போது வெளிநாடுகளிலே அந்த அந்த பொருட்களை நாங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்ற அதை நாங்கள் முகர் முகர்கின்ற போது அது ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கின்றேன்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රී.
இந்த நீங்கள் பொருட்களுடைய விலையை நிர்ணயம் செய்கின்ற போது அது சதோசாவுக்கு மட்டும்தான் பொருத்தமாக இருக்கிறதாக பார்க்கக்கூடியதாக. ஏனைய முதலாளிமார் அந்த பொருட்களின் விலைகளை உண்மையிலே குறைப்பதாக இல்லை. ஆகவே அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பொருட்களின் விலை அரசாங்கம் நிர்ணயிக்கின்ற விலையிலே சதோசா மட்டும் அந்த விலைகளை கொடுக்கின்ற வாய்ப்பை உருவாக்கக்கூடாது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அத்தனை முதலாளிமாரும் அத்தனை கடை தொழில் முதலாளிமாரும் அந்த பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்கின்ற போதுதான் சாதாரண மக்கள் நன்மை அடைவார்கள். ஆகவே அரசாங்கம் விலை நிர்ணயத்தை போடுவது மட்டுமில்லாது அதை நடைமுறைப்படுத்துகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற போதுதான் சாதாரண மக்கள் நன்மை அடைவார்கள். அது மட்டுமில்ல, ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன்.
தலைவர் அவர்களே, இந்த முகநூலிலே என்னை பற்றி தவறான வதந்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
உண்மையை சொல்லுங்கள், உண்மையை போலீசாரிடம் சொல்லுங்கள், உண்மையை சம்பந்தப்பட்டவர்களிடம் சொல்லுங்கள். சட்டம் நடவடிக்கை எடுக்கட்டும், தன் கடமையை செய்யட்டும், சும்மா புருடா விடாதீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தென்னைச் செய்கை அபிவிருத்தி செய்வதற்கான சரியான அரசாங்க கொள்கையினை நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் பற்றாக்குறைக்கு காரணம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் நாட்டில் தேங்காய் பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் தென்னை சாகுபடியை மேம்படுத்த இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கூடுதல் நிதியை ஒதுக்கியுள்ளதாக ஹரணி தெரிவித்துள்ளார். அத்துடன் பெருந்தோட்டங்கள் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்கள் தேங்காய் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நடவடிக்கைகளில் அதிக விளைச்சல் தரும் தேங்காய் வகைகளுக்கான சோதனை, வினைத்திறனான விவசாய நடவடிக்கைகளை இனங்காணல் மற்றும் நோய் தாக்கங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக தீர்வு காணல் ஆகிய செயற்பாடுகள் உள்ளடங்குவதாகவும் அவர் விவரித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அவரின் வழக்கறிஞரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த மனு இன்று நீதிபதிகளான பிரீத்தி பத்மன் சூரசேன, யனத் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனு விசாரணையை எதிர்வரும் மார்ச் பத்தொன்பதாம் தேதியன்று எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
யாழ் மாநகர சபையின் செயற்பாட்டை கண்டித்து யாழ் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தின் பின்புறமாக பைரவர் கோவில் வீதியில் உள்ள பழக்கடை வியாபாரிகள் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டனர்.
குறித்த போராட்டம் இன்றைய தினம் வியாபாரிகளின் கடை தொகுதியின் முன்றலில் இடம்பெற்றுள்ளது. தங்களது கடைகளுக்கு முன்னால் அளவிடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதனால் வியாபாரிகள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்காலிக கடைகளை அமைத்து பழங்களை விற்பனை செய்து வரும் குறித்த வியாபாரிகள் இந்த மனிதாபிமானமற்ற செயற்பாட்டால் தமது குடும்ப வருமானம் முழுமையாக மாநகர சபையினரால் பறிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இதே நேரம் வாழ்வாதாரத்தினை அடிப்படையாக கொண்டு கடைகளை அமைத்து ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நகரத்துல பழக்கடை வச்சுக்கிறோம் நாங்க. இன்றைக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கிட்ட இந்த நகரத்திலே பழக்கடை அப்பிள் கடையை வச்சு வாழ்வாரத்துக்காக வாழ்ற ஆக்கள்லாம் இதுல நிக்கிறோம் எல்லாருமே. ஒரு முப்பத்தோரு அப்பிள் கடை இருக்குது. முப்பத்தோரு அப்பிள் கடையிலும் குறைஞ்ச ஒரு நூறு இளைஞர்களுக்கிட்ட இதை நம்பி வாழ்வாரத்தை, இந்த கடையை நம்பி வாழ்வாரத்தை இருக்கிறோம். என்னன்னு சொன்னா கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போன திங்கட்கிழமை கௌரவ ஆளுநர் கௌரவ ஆணையாளர் எல்லாரும் வந்துச்சுன்னா முன்னால ஒதுக்கி தர சொல்லி நாங்க முந்தின நாளே ஒதுக்கிட்டோம். இந்த வார கிழமை ஒரு கிழமைக்கு மேலால வெட்ட சொல்லிக்கிறோம், ஒரு கிழமைக்கு நாங்க வெட்டிடுவோம். மறு ஞாயிற்றுக்கிழமை வெட்டிடுவோம். கிழமை நாள்ல வெட்ட இல்லாத மக்கள் இந்த போக்குவரத்து இடைஞ்சல். அப்ப ஞாயிற்றுக்கிழமை வெட்டுவோம் இருந்தேன். நேற்று வந்துச்சுன்னா பெயிண்டினோட காரணம் என்னன்னு கேட்டா ஆறு அடி கடையெல்லாம் இருக்காம், ஒவ்வொரு அடி குறைக்க போயிடும், அகலத்தை குறைக்க போயிடுமா. அகலத்தை குறைச்சு அஞ்சு அடி, அஞ்சு அடியில என்ன நாங்க வியாபாரம் செய்யறது? அப்ப அது சம்பந்தமா நேற்று அவையோட நாங்க விஷயத்தை சொன்னோம். நாங்க அப்படி அளக்க விட மாட்டோம், நாங்க சாத்விக போராட்டம் ஒன்று செய்ய போறோம்னு சொல்லி தான் சாத்விக போராட்டம் ஈடுபட்டுக்கிறோம். இந்த நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு வீதியல்ல வியாபாரம் செய்த எங்களை மாநகர சபை ஒதுக்கி கொண்டு வீதியல்ல அப்படி செய்ய இயலாதுன்னு சொல்லி ஒதுக்கி கொண்ட விட்டவ. பிறகு கோர்ட்டில் பாரப்படுத்தின எல்லாரும் கோர்ட்டில் பாரப்படுத்த அப்ப இருந்த கௌரவ நீத நீதிமன்ற நீதவான் அவர்கள் இந்த இளைஞர்கள் வாழ்வாரத்தை கருத்து கொண்டு இவர்களுக்கு உரிய இடத்தை தெரிவு செய்து இடத்தை கொடுங்கன்னு சொல்லி சொன்னது. அப்ப மாநகர சபையில் இருந்தது கௌரவ யோகேஸ்வரி பத்மராஜ அம்மா. அவ வந்து பார்வையிட்டு அப்ப அந்த நேரம் அமைச்சரா டக்ளஸ் வந்த ஐயா இருந்தா எல்லாரும் பார்வையிட்டு நாங்க இருக்கிற இந்த பழக்கடை இருக்கிற ஏரியா சிடிபிக்குரிய ஏரியா, சிடிபி சேர்மனோட கொழும்புல கதைச்சு எல்லாருமே வந்து அளந்துதான் அவைக்குள்ள ஒப்பந்தம் முனிசிபலுக்கும் சிடிபிக்குள்ள ஒப்பந்தம் செய்தான் இந்த பழக்கடை எங்களுக்கு தந்தவ. எங்களுக்கு தரையக்க ஒரு கடைக்கு மூவாயிரம் வாடகை எடுத்தவ. இன்றைக்கு ஏழாயிரத்தி வச்சு அடிக்கிறோம். இந்த மாதம் சொல்லிட்டு போயிருக்கணும், வார மாதம் முந்நூறு ரூபா கூடுமண்டு. முந்நூறு ரூபாய் இல்ல மூவாயிரம் என்றாலும் நாங்க கூட்டி கொடுப்போம். ஏன்னா நாங்க கொடுக்குற வரி எங்கட நகரத்துக்கு தான் திருப்பி அபிவிருத்தியா வரப்போகுது. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இப்ப எங்களுக்கு இதுல நாங்க செய்யறதுக்கு முக்கிய காரணம் ஆறு அடி அகலமா இருக்கிற எங்களை கடைகள் முப்பத்தொரு கடையும் இருநூறு அடிக்குள்ளதான் கொள்வனவுல இருக்குது. இன்றைக்கு அஞ்சடி ஆக்க நிக்கிறோம். ஒவ்வொரு அடி குறைச்சு முப்பத்தொரு கடைக்கு முப்பத்தொரு ஒரு அடியை குறைச்சு இந்த மாநகர சபை இந்த முப்பத்தொரு அடியையும் யாருக்கு கொடுக்க போயிடும்? புதுசா ஏதாவது கடைகள் வரப்போதா என்ற காரணத்தோட இந்த அஞ்சடி எங்களுக்கு ஆறடி கடையை வியாபாரம் செய்யறது காரணம் காணாது. காரணம் என்னன்னா வீதியல்ல இப்ப இருபது அடி பதினஞ்சு அடி என்று சொல்லி புது புது பல கடைகள் உருவாயிட்டு யாழ் மாநகர சபை ஏரியாக்குள்ள. எங்களுக்கு இந்த கடையை தரைக்குள்ளேயே மாநகர சபை சொல்லப்பட்டது, உங்களோட டவுன் கடையில இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள எந்த விதமான பழக்கடையும் தெருவில் நீ போட இயலான்ற ஒரு சட்டத்தை கொண்டு தான் எங்களுக்கு கடை தந்தவ. இன்றைக்கு ஒவ்வொரு ஏரியால ஒரு சந்தியிலையும் பழக்கடைகள் வந்ததால எல்லா யாழ் நகரத்தை ஒருங்கிணைக்கிற முழு சந்தியிலையும் பழக்கடை வந்ததால டவுனுக்குள்ள பழக்கடையை நாடி வர்ற மக்கள் குறைஞ்சிட்டு வாழ்வாரம் உள்ளதே பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த கொரோனாவில கூட எத்தனையோ வருஷ கணக்கா இங்க வாழ்வாரம் இல்லாத எல்லாம் பூட்டி போட்டு கடை இருந்தவ. அன்று அன்று பூட்டி இருந்தா கூட நாங்க மாநகரக்கூடிய வாடகை என்ன விதப்பட்டும் கட்டித்தான் வந்தாங்க. இதுவரைக்கும் மாநகரத்துக்கு ஒரு நாள் பார்த்து வாடகை கட்டா, ஒரு மாசம் பார்த்து வாடகை கட்டையில அரியஸ் இருக்குன்னு சொல்லி யாருமே மாநகர சொல்ல இயலாது. இந்த எங்கட பழக்கடையை கிளீன் பண்ண வரையினோம், கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி பழக்கடையை சுருக்க வரையினோம். இந்த மாநகர சபை இந்த இலங்கை போக்குவரத்து சபையில இருந்து வர்ற மழை காலம் ஒரு மணித்தியாலும் தண்ணி பெஞ்சா போக்குவரத்துல இருந்து வர்ற தண்ணி இந்த வடிகால் அடி உயரத்துல இருக்கு. போக்குவரத்து அங்க போக்குவரத்து சபையில இருந்து வர்ற கார் ஒரு மூன்று மூன்று அடி பதிவுல இருக்குது. இந்த ரோட்டு அரை அடியில இருக்குது. வர்ற தண்ணி முழுக்க அதுலயே நிற்கும். நின்று போட்டு அங்க புல்லாயின தான் இங்க தண்ணி மேவி பாயும். இது எத்தனையோ முறை மாநசபையில இருந்து எல்லாருக்கும் சொல்லி போட்டோம். வந்து பாப்பினோம், அப்படியே போயினோம். ஒரு ரெண்டு மணியாலும் காணும் ஓக்கொண்ட குழந்தை இதை உடைச்சி போட்டு போக்க வச்சுட்டு மண்ணை மேலால போட்டு விட. அதை விட நகரத்துல மதிய நேரத்துல வந்து ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணி மட்டும் வந்து மலசல கூடம் இது இதால் அள்ளினோம். இது கழிவகற்ற வாகனத்தில் அள்ளினோம். அந்த அரை மணித்தியாலும் வாகனம் நின்று அள்ளைக்குள்ள டவுனுக்கு சிடிபிக்கு அள்ளினோம், நியூ மார்க்கெட் டாய்லெட்டுக்கு அள்ளினோம், அங்கால அள்ளினோம், மார்க்கெட் டாய்லெட் எல்லாம் அரை மணித்தியாலும் சுற்று வட்டாரம் ஒரு அஞ்சூறு மீட்டருக்கு வாடகை என்று சொன்னா அப்படி வாடகை அடிக்கும். நோயாளர்ல இருந்து கர்ப்பிணி தாய்மாரில இருந்து முழு பேரும் பஸ் ஸ்டாண்டு மூக்க போத்தி கொண்டு தான் இருப்பினோம். குழந்தைகள் மூக்க போத்தானே என்ன அதுகளுக்கு என்ன வணக்கம்னு தெரியாது. ஆனா நோய் எங்க போகும், குழந்தையெல்லாம் பாதிக்கும். அதை இரவு நேரம் எடுக்க சொல்லி எத்தனை முறை சொல்லி போட்டோம். தொண்ணூ கொரோனாக்கு முதல் இரவு நேரம் தான் இந்த மழை மழை மல்லினவ. இப்ப கொரோனாக்கு பிறகு பகல் அல்ல வலிக்கிட்டு அப்படியே பழகல் பழக்கமா போயிட்டு எத்தனையோ முறை அதிகாரிகளுக்கு நாங்க மகாஜனம் கொடுத்தோம். ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. இந்த வடிகாலுக்கு மேல இருக்கிற கேனுகளை பாருங்க, போய் வடிகால் கேன் ஒரு பிளாட் போட்டுக்கணும், ஒன்று ரெண்டு பிளாட் இல்ல உடஞ்சும் கிடக்குது. அந்த பிளாட்டுகள் கூட மாத்த மாநசபையால் இயலாது. ஆனா சும்மா இருக்க வியாபாரிகளை வந்து நசுக்கினோம். அந்த பிளாட்ல சொன்ன வரைக்கும் மூணு நாளை முதல் ஒரு கஞ்சடி ஆள் வெள்ளப்பிரம்போட போய் அவற்றை நினைப்பு என்ன பிளாட் இருந்தா தொங்கல் மட்டும் பிளாட் இருக்க வேண்டாம், அப்படியே நடந்து போனது. தவறி அந்த கேனுக்கு விழுந்தோம். நாங்க அவங்க போய் இப்ப தூக்கி விட்டுனாங்க. அப்படி எவ்வளவு சம்பவம் கிளீன் பண்ண வேண்டிய தேவைகள் எவ்வளவு இருக்குது. எங்கட வாழ்வாரத்தை வந்து ஒரு அடி கிளீன் பண்ண முனிசிபல் நினைக்குது. அப்படி முனிசிபல் மேற்கொண்டு வருமா இருந்தால் முந்தின நாள் கூட உங்களுக்கு தெரியும், பட்டம் அளித்தோர் பட்டதாரி வேலை இல்லை என்று சூசைட் பண்ணினார். முனிசிபல் எங்களை சுருக்க நினைக்க வேண்டாம், இவ்வளவு பேரும் போய் பண்ண கடல்ல குதிக்கிறாங்கிற நிலைமையா இருக்கும்.
நெல்லின் உத்தேச விலை விவசாயிகளுக்கு போதுமானதல்ல, இனிவரும் காலங்களில் அதிகரிக்கப்பட வேண்டும். அத்துடன் வடகிழக்கில் ஏற்கனவே அறுவடை முடித்தவர்களுக்கு நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் சபையில் தெரிவித்தார்.
நூற்றி இருபது ரூபாக, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, நூற்றி முப்பது ரூபாக நீங்கள் அந்த விலையை, நெல்லின் விலையை தீர்மானித்திருக்கிறீர்கள். அது உண்மையாக விவசாயிகளுக்கு அந்த கட்டு அந்த உத்தரவாத விலை என்பது காணாத ஒரு பெறுமதியிலே தான் இருக்கின்றது. ஏனென்றால் விவசாயிகளுக்கான அந்த செலவானது மிக கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே இந்த விலையை இனி வருகின்ற காலத்திலாவது நீங்கள் கூடுதலான விலையை அவர்களுக்கு ஒரு நூற்றி நாற்பது ரூபா விலையிலே கிடைக்கும் என்றால் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதான, விவசாயிகள் தங்களை காத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதனை இந்த இடத்திலே தெளிவாக கூற விரும்புகிறேன். ஏனென்றால் இற்றவரை காலத்திலும் கூட இந்த விவசாயிகளுக்கான விலை பிப்ரவரி பிப்ரவரி மாதத்திலே இந்த உத்தரவாத விலைகள் தீர்மானிக்கப்படுகின்றது. ஆனால் இனி வருகின்ற காலத்தில் நீங்கள் அதனை எளியாக செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்வதுடன், பசலைகள் எல்லாம் பசலைகள் நீங்கள் தற்பொழுது கூட பசலைகள் விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் விவசாயிகள் நெல்லை அறுவடை செய்து விட்டார்கள். ஆகவே இதனையும் உரிய நேரத்திலே பசலைகளை நீங்கள் உரிய நேரத்திலே உரிய காலத்திலே கொடுக்கின்ற பொழுதுதான் அவர்கள் உச்ச விளைச்சலை உச்ச லாபத்தை அடையக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படும் என்பதனையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, விசேடமாக ஆலையடி வம்பு பிரதேசத்திலே இருக்கின்ற நெற்களஞ்சிய சாலை, இரண்டு நெற்களஞ்சிய சாலைகள் இருக்கின்றது. அது பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்குரிய நெற்களஞ்சிய சாலையாக இருக்கின்றது.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා. විනාඩි දෙකයි.
ஆனால் இந்த நெற்களஞ்சிய சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஆலையடி பலநோக்கு கூட்டுறவு சங்கமானது பராமரித்து வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் உச்ச நிலையில் இருந்த பொழுது இராணுவத்தினரால் அதனை அதன் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. தற்ப அதன் பிறகு அமைச்சான பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் இராணுவத்தின் தலைமை அதிகாரிகளினாலே அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தாம் ஆண்டு கோஆபரேட்டிவ் ஆல்ரெடி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு அந்த காணி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது மீண்டும் ஆமியானது இராணுவத்தினரான இராணுவமானது எந்தவித அனுமதியுமின்றி, அதாவது கோஆபரேட்டிவ் சொசைட்டியின் எந்த விதமான அனுமதியுமின்றி, அவர் அவர்களின் அந்த கூட்ட தீர்மானமின்றி, அவர்களின் அங்கத்தவர்களின் அனுமதியின்றி, பல்நோக்குட்டுறவு சங்கத்தின் இயக்குனர் சபைகளின் அனுமதியின்றி அதனை வலுக்கட்டாயமாக இராணுவத்தினர் தற்பொழுது தங்களது கண்ட்ரோலிலே அந்த ரெண்டு நெற்களஞ்சிய சாலையிலும் எடுத்திருக்கின்றார்கள். இந்த பல்நோக்குட்டுறவு சங்கமானது அந்த பிரதேசத்தில் இருக்கிற விவசாயிகளை பாதுகாக்கும் பொருட்டு நெல் நெல்லை கட்டுப்பாட்டு விலையிலே அவர்கள் கொள்வனை செய்து அதனை அரிசியாக உற்பத்தி செய்து குறைந்த விலையிலே அந்த மக்களுக்கு வழங்கியிருந்தார்கள். ஆனால் இராணுவத்தினர் இப்போது அதனை தற்பொழுது அவர்களின் கண்ட்ரோலிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதனை அமைச்சர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அவர்கள் அனுமதி இல்லாமல் இந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அவை இது அந்த பிரதேசத்தின் மக்களுக்குரிய சொத்து. தயவு செய்து அது லட்சக்கணக்கான பெறுமதியிலான சொத்து. அந்த பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தை கூடுதலான காசுகளை பணத்தை செலவழித்து தான் அதனை இயக்கி வந்தார்கள். தயவு செய்து இதனை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து மீண்டும் அந்த பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு ஆல்ரெடி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு அந்த இரண்டு படி ஸ்டோரை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே தாழ்மையாக உங்களிடம் நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
தற்போதைய அரசாங்கத்துக்கு விமான நிலையம் அமைக்க வேண்டுமென்றால் வேறு இடங்களை கவனிக்கலாம். எதற்காக யாழ்ப்பாண நிலங்களை அபகரிக்க வேண்டுமென பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக எதேச்சதிகாரமாக முடிவுகளை எடுக்கக்கூடாது. விமான நிலையம் விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்ற மனநிலையில் விமான நிலையத்தில் இருந்து தொடரும் பகுதி நிலங்கள் அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறு தேவை இருந்தால் பயன்பாடற்ற காணிகளை பயன்படுத்தலாமே. எதற்காக மக்கள் குடியேறும் நிலங்கள் அளிக்கப்பட வேண்டும்? இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய விடயமானால் குறித்த விடயம் தொடர்பில் எந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்று கருத்து தெரிவிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை மீள்பரிசீலனை செய்வதற்கான மேன்முறையீடுகளை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நிறைவடைந்துள்ளது.
இதன்படி இன்றுடன் கால அவகாசம் நிறைவடைய உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. இதன் அடிப்படையில் பெறுபேறுகளை மீள்பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்களை இருபத்தி ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த விடயத்தை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருந்தார். அதோடு பெறுபேறுகளை மீள்பரிசீலனைக்காக இணையவழி முறைமையின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை இவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை நடத்த சதி செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மீது அசாத் மௌலானா குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த கோட்டாபய ராஜபக்ஷ, தயவு செய்து ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை படியுங்கள். சிஐடி அதிகாரிகள் அளித்த சாட்சியங்கள் உட்பட அந்த அறிக்கையில் உள்ளதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள் என கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
அத்துடன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி வெளிநாட்டில் நிரந்தர வதிவிட உரிமை கோரும் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றார் என்றும் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிள்ளையான் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், உயிர் அச்சுறுத்தல் என தெரிவித்து வெளிநாட்டில் நிரந்தர வதிவிடத்தை பெறும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள ஆசாத் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆறு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. ஏன் அவர் அந்த வேளை அது குறித்த விவரங்களை அம்பலப்படுத்தாமல் நான்கு வருடங்கள் காத்திருந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கும் சேனல் போரிற்கும் சென்றார். தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற வேளை சிஐடியின் தலைவராக பணியாற்றினார். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களுக்கும் I S மற்றும் முஸ்லிம் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா? நான் ஆயுத போராட்டத்தை விரும்பாததால் அரசியல் நீரோட்டத்தில் இணைந்து முதலமைச்சரானேன். இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபது வரை சிறையில் இருந்த ஒருவரால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற பேரழிவு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட முடியும்? ஆசாத் மௌலானாவை நாட்டிற்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். நான் சிஐடியினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி போலியான கட்டுக்கதைகளை உருவாக்கியமைக்காக ஆசாத் மௌலானாவை கைது செய்ய உதவுவேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.